சென்னை நந்தனம் டிரேட் சென்டரில் பிஇஏடி ஃபவுண்டேஷன் சார்பில் பிசினஸ் எக்ஸ்போ அண்ட் டாக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனும் உலகளாவிய வணிக கண்காட்சி பிப்ரவரி பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தனியார் வணிக வளாகத்தில் பிஇஏடி ஃபவுண்டேஷன் சார்பில் தொழிலதிபர்கள் கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் பிஇஏடி ஃபவுண்டேஷன் சார்பில் நடத்தப்படும் பிசினஸ் எக்ஸ்போ அண்ட் டாக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்காட்சி பற்றி ஆலோசிக்கப்பட்டது. தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மற்றும் தொழில்துறை நிபுணர்களை ஒரே மேடையில் இணைக்கும் உலகளாவிய வணிக கண்காட்சியாக இது நடைபெறவுள்ளது. கனெக்ட், கொலாபரேட், கான்க்யூர் என்ற தலையங்கங்களுடன் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கவும் வணிக வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வணிக கண்காட்சி பிப்ரவரி பதிமூன்று மற்றும் பதினான்கு தேதிகளில் சென்னை நந்தனம் டிரேட் சென்டரில் நடைபெறவுள்ளது. இதில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், பொருட்கள் தயாரிப்பவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம். கண்காட்சி வருபவர்களுக்கு இலவச அனுமதி வழங்கப்படுகிறது. இந்த கண்காட்சிக்கான ஸ்டால்களை B A T S U M M I T dot in என்ற இணையதளம் மூலம் முன்பதிவு செய்து வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வர பிப்ரவரி பதிமூணு பதினாலு சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் எக்ஸ்போ அண்ட் டாக்ஸ் அப்படின்னு வச்சுருக்கோம். இதோட சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரெண்டுமே பி டு பியும் இருக்கிறாங்க, பி டு சியும் இருக்கிறாங்க. பி டு சியில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூற்றி இருபது ஸ்டால் கொடுத்துருக்கோம் நம்ம மக்களுக்கு. அதில் வந்து ஸ்டார்ட் அப்ஸ் வராங்க, ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கவங்க வராங்க, சர்வீஸ் வச்சுருக்கவங்க வராங்க. எல்லாருமே அவங்க ஸ்டால்ஸை அவங்க போடுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருக்கோம். பி டு பியில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து நெட்வொர்க்கிங் மூலிமா வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். நம்ம எல்லாருமே பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது சில தவறுகளை பண்ணியிருப்போம். அந்த தவறுகளை திருத்திக்கிறதுக்கு ஏற்கனவே பிஸ்னஸில் இருக்க ஜாம்பவாங்களாக இருக்கக்கூடிய ஒரு இருபது பெரிய பெரிய ஸ்பீக்கர்ஸை நாங்கள் கூப்பிட்ருக்கோம். அவங்க வந்து நமக்கு வந்து அறிவுரைகள் சொல்ல போகிறாங்க. இந்த இடத்துல இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நெட்வொர்க்கிங்கை வந்து மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது இந்த ஈவெண்ட்டு மூலிமா எங்கள் பிஸ்னஸ் பண்ணுற எங்கள் மெம்பர்ஸ்க்கு ஒவ்வொருத்தருக்கும் சரி, இந்த பீட் ஈவெண்ட்டுக்கு வரவங்களும் சரி, எல்லாருமே வந்து அவங்களோட பிஸ்னஸை பத்து மடங்கு வளர்த்துக்கான வாய்ப்பை நாங்கள் இங்கே ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அது ஸ்டார்ட் அப்பாக இருக்கலாம், புது மெம்பர்ஸாக இருக்கலாம், எக்ஸிஸ்டிங் மெம்பர்ஸாக இருக்கலாம், பல வெளிநாடு ஆளுங்களும் இங்கே வராங்க. உங்கள் பிஸ்னஸை உள்நாடு வெளிநாடு மற்றும் எல்லாத்துக்கும் கொண்டு போகிறதுக்கு இந்த ஈவெண்ட் வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக உங்களுக்கு பிளாட்ஃபார்மாக நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம்.